ஆணாக மாறிய ஜெயலலிதா தனியாக அழைத்து கண்டித்த எம்ஜிஆர். வாத்தியார்னா சும்மாவா? என்ன நடந்தது ஷூட்டிங்ல அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராகவும் அரசியலில் முதல்வராகவும் முத்திரை பதித்துள்ள எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடன் பல படங்களில் இணைந்து நடித்திருந்தாலும் எம்ஜிஆர் இயக்கிய ஒரு படக்காட்சிக்காக ஜெயலலிதாவை தனியாக அழைத்து கண்டித்துள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். அதாவது துணை நடிகராக அறிமுகமாகி பல போராட்டங்களுக்கு பிறகு கதாநாயகனாக உருவெடுத்த எம்ஜிஆர் அதன் பிறகு தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முக திறமையை வளர்த்து கொண்டார். மேலும் எடிட்டிங்கில் அவருக்கு அதீத திறமை உண்டு என்பது திரைத்துறையில் பலரும் கூறிய ஒரு முக்கிய தகவல். அதேபோல் நாடோடி மன்னன், உலகம் சுற்றும் வாலிபன், பல்லாண்டு வாழ்க என ஒரு சில திரைப்படங்களை இயக்கி மிகப்பெரிய வெற்றியை கண்டவர்தான் எம்ஜிஆர். பொன்மனச் செம்மல், புரட்சி தலைவர், மக்கள் திலகம் என பல பட்டங்களை வைத்திருக்கும் எம்ஜிஆருக்கு வாத்தியார் என்ற பட்டமும் உள்ளது. அந்த பட்டத்திற்கு தகுந்தாற்போல் எம்ஜிஆர் இயக்கிய ஒரு படக்காட்சிக்காக நடிகை ஜெயலலிதாவை கண்டித்துள்ளார். அதாவது 1968ஆம் ஆண்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா நடிப்பில் வெளியான திரைப்படம் ரகசிய போலீஸ் 115. ஆயிரத்தில் ஒருவன் என்ற திரைப்படத்திற்கு பிறகு இயக்குனர் PR Pantulu MGR இருவரும் இணைந்த இரண்டாவது படம் இது. அசோகன், நாகேஷ் உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த திரைப்படத்திற்கு மெல்லிசை மன்னர் MS Viswanathan இசையமைக்க, கவிஞர் வாலி ஒரு பாடலை எழுத மற்ற அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருந்தார். இந்த படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வந்த சமயத்தில் ஒரு நாள் இயக்குனர் PR பந்துலுவுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவர் படப்பிடிப்புக்கு வர முடியவில்லை. படப்பிடிப்பை ரத்து செய்தால் நடிகர் நடிகைகள் கால் சீட்டு வீணாகிவிடும் என்பதால் இன்றைய காட்சியை எம்ஜிஆரை படமாக்குமாறு கூறியுள்ளார் இயக்குனர் PR Pantulu. இதை ஏற்றுக்கொண்ட எம்ஜிஆர் படப்பிடிப்புக்கு தயாரான நிலையில் அன்றைய காட்சியில் ஜெயலலிதா ஒரு ஆண் வேடத்தில் நடிக்க வேண்டும். இதை கேட்டதும் துள்ளி குதித்த ஜெயலலிதா ஆண் போலவே குறுக்கும் நடுக்குமாக நடந்து கொண்டிருந்துள்ளார். ஜெயலலிதாவின் பேச்சும் ஒரு ஆண் பேச்சு போலவே இருந்திருக்கிறது. இதை பார்த்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவை தனியாக அழைத்துச் சென்று, ஆண் வேடத்தில் தான் நான் நடிக்கச் சொன்னேன், அதற்காக நீ ஆண் அல்ல, ஆண் வேடத்தில் நடித்தாலும் பெண்ணுக்குரிய நளினத்துடன் நடிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் எம்ஜிஆர். இதை கேட்ட ஜெயலலிதா அதன் பிறகு சரியான ஒரு நடிப்பை கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.